ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு Lucky Silk தான். Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து கிட்டத்தட்ட 35 வருஷமாக கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்கடத்துக்கும் டவுனுங்களுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. சரி, நம்ம ஷாப்புக்கு நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா, கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்துட்டு உக்கடமோ இல்லை டவுன் ஹாலோ இந்த எந்த ஏரியாவில் வந்துட்டாலும் எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நீங்கள் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். சரி, ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூர் வெட்டிங் சில்க் சாரீ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெவி ரேஞ்சில் உள்ளது. இப்போ நான் ஒரு 1 வீக் முன்னாடியே நான் போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் ஆஃபரில் மொத்தம் வந்து அதை போட்டது எல்லாமே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு 7 பீஸோ 6 பீஸோ மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அந்த பீஸை ஓட போகிறேன். உங்களுக்கு வெறும் 795 அந்த ரேஞ்சு பொறுத்தவரை ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா அந்த ரேஞ்ச் வரும், அவ்வளோதான் வரும். வெறும் 795 அந்த ரேஞ்சு பொறுத்தவரை இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. சூப்பரான ஒரு டபுள் வார்ப்பு குவாலிட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணும், ஒரு 10,000 ருபீஸ் அந்த மாதிரி சாரீ வேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கண்டிப்பாக இந்த சாரீ எடுத்துக்காங்க. இது ஃபஸ்ட்டு, இது 10,000 ருபீஸ் டிஷ்யூ சாரியோட ஃபஸ்ட்டு காப்பி தான் இது. வாங்க வீட்டில் போய் ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். இதான் ஃபஸ்ட்டு இந்த இது வெட்டிங் கலெக்ஷன் உள்ளது. செம சூப்பராக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம க்யூட்டான ஒரு அழகான ஒரு டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் டிசைன்ஸுமா. இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே பிரைடல் சில்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் முந்தானி இந்த மாதிரி டைப்பில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸே வந்துடும். உங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப கிராண்ட் சாரீ. நீங்கள் வந்து ஒரு 10,000 ருபீஸ் சாரீ கட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இங்கே பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ வெறும் 795 போட்டு தரேன். ஏன்னா ஷிப்பிங் உங்களுக்கு 60 ரூபா வரும். வெறும் உங்களுக்கு பிளாஸ்டிக் பாக்ஸோடு சேர்ந்து வந்துடும். இது பாருங்கள், இதே உங்களுக்கு 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வந்துடும். இதோட சேர்த்து உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இந்த அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சூப்பரான டிசைனு. ப்ளவுஸு பல்லுலாம் பார்த்தீங்கன்னா செம கிராண்டாக இருக்கும் டிசைனு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் சாரீ தான் இது. இதில் பாருங்கள், அதில் பாருங்கள், அதுலேயே ஒரு க்ரீன் கலர் இருக்குது. காமிச்சிடறேன் பாருங்கள். இது பாருங்க க்ரீன் கலரு, சூப்பரான ஒரு கலெக்ஷனுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த டிசைன்ஸ் குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான டிசைன். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிக் பார்டரில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதில் கான்ட்ராஸ்ட் முந்தானி வந்துடும். எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் முந்தானி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். என்ன கலர்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஃபேன்சி கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனர். லைட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி ஒரு ஸ்டைலில் உள்ளது. கான்ட்ராஸ்ட் முந்தானியோட வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் டிசைன்ஸ் இன்றைக்கி நம்ம போட்டுக்கிறது எல்லாமே. எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் என்னோட மேலே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. அவைலபிள் இருந்துச்சுன்னா அவைலபிள்னு சொல்கிறேன், நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்த கலர் பாருங்கள். இது ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி ஸ்டைலில் வரும். சூப்பராக இருக்கும் கலரு. இதா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் டிசைன். நீங்கள் பியூர் சில்க் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வெறும் 795 அந்த ரேஞ்சு போட்டு தரமா. இது வந்து இந்த ஒன் டே மட்டும்தான் அந்த ஆஃபரு. அப்புறம் மறுநாள் வந்துட்டு எனக்கு வந்து இந்த சாரீ கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியாது. ஒன்லி one day offer மட்டும்தான். வேணுங்கிறவங்க டக்குன்னு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு பாருங்கள் க்ரீன் கலரு. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு அழகான ஒரு பார்டரு, பியூர், அதாவது அந்த கோர்வை பார்டரும்பாங்க இது பேர். செம்ம சூப்பரான ஒரு டிசைனு. வேணுங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரீஸ் தான் நீங்கள் நம்ம போட்டுருக்கிறது எல்லாமே. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் செல்ஃப் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரீ. இந்தா பாருங்க. இதெல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா யாருமே நம்பவே மாட்டாங்க இந்த ரேட்டானு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீ வந்து சூப்பராக இருக்கும் சாரீ. தான் அந்த ஷைனிங்காக பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் ஜக்கார்டு இது எல்லாமே. அதனால் உங்களுக்கு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும், நல்லா கிராண்டாகவும் இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 795 அந்த ரேஞ்சு பொறுத்தவரை one day offer மட்டும்தான். அது இந்த ஃப்ரைடே மட்டும்தான் அந்த ஆஃபரு. இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஜோதிகா பிங்க் கொடுத்துருக்கான் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, நல்லா கிராண்டாக இருக்கும். இப்போ அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு வயலட் கலரு. அப்படி பாருங்க, சூப்பராக இருக்கும் கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டீசெண்டான லுக்கில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பிங்க் வித் ஒரு அழகான ஒரு blue colour, dark blue colour combination கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வேணாலும் இந்த சாரி புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்தாங்க, இது ஒரு செல்ஃப் டிசைனில் இருக்குது பாருங்கள். இது ஒரு டிசைன் சில்வர் டைப்பில். இது வேணாலும் இந்த சாரீ புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப அழகான ஒரு சாரீ தான், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. நீ ஒரு ரெண்டு கலர் மட்டும் தான் இருக்குது, அவ்வளோதான் பீஸ். அதோட சோல்ட் அவுட் ஆயிடுச்சு எல்லாமே. கிட்டத்தட்ட ஒரு இதில் மட்டும் ஒரு 200 பீஸ்க்கு மேலே வந்துச்சு. எல்லாமே வந்து புக் பண்ணியாச்சு எல்லாமே டோட்டலாக. இது ஒரு கலர் பாருங்கள். பாருங்க, எந்த கலர் வேணுமோ அந்த கலர் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அழகான கலர் தான் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. கலர் பாருங்க, இது என்ன டிசைன்ஸ் பாருங்கள். சில்வரில் கோல்டு வித் சில்வர் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் கிராண்டாக வேணும் விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது நல்ல ஒரு சூப்பராக சூட்டபிள் ஆகும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி, சூப்பரான சாரி. இன்றைக்கி எல்லாமே வெட்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இனி வந்து வெட்டிங் கிஃப்ட் சாரி நிறைய இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395க்கு வெட்டிங் கிஃப்ட் சாரி நான் காமிக்க போகிறேன். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் ஒரு சாரி பார்த்துடலாம். இதான் பாருங்கள், இந்த சிறுமுகை சாஃப்ட் சில்க் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் உள்ளது, சாஃப்ட் சில்கில் உள்ளது. இது வந்து வெட்டிங் கிஃப்ட் சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள், செம க்யூட்டாக இருக்கும். இது சாஃப்ட் சில்க் ஸ்டைல். இது பார்டர் ஃபுல்லாமே இருக்காது உங்களுக்கு, ஃபுல்லாமே புட்டாஸ் வந்துடும் டோட்டலாக. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்துடும், நல்லா கிராண்ட் முந்தானி வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே கான்ட்ராஸ்ட்டில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் 395 அந்த ரேஞ்ச் வரும். ஷிப்பிங் மட்டும் 50 ரூபா வரும், அவ்வளோதான். இது உள்ள கலர்ஸ் எல்லாம் காமிக்கிறோம் பாருங்கள். செம க்யூட்டான ஒரு கலரு.
இது வந்து உங்களுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் மேரேஜ் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பயன்படுத்திக்கோங்க. இந்த ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. டபுள் வார்ப்பு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஃபினிஷிங்கு பக்காவாக இருக்கும். மெட்டீரியலு சூப்பரான ஒரு டிசைனு. வெறும் 395 அந்த ரேஞ்ச் வரும். ஷிப்பிங் மட்டும் 50 ரூபா வரும். நீங்கள் 2 சாரி 3 சாரி எடுக்கிற வரையும் 50 ரூபா தான் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு எத்தனை சாரி வேணுமோ அத்தனை சாரி புக் பண்ணிக்காங்க. 3 சாரி வரையும் ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. க்ரீனுக்கு ஒரு அழகான மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வரும் எல்லாமே. இந்த பூ டிசைன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி தான் வரும். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது ஒரு அழகான ஒரு இந்த கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்கும். வெறும் 395 ரூபாமா. 395 ரூபாய்க்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம் இது. இங்கே பாருங்க, இதா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. வெறும் 395 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி இது பாடி, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. எல்லாமே கான்ட்ராஸ்ட் டைப்பில் தான் வருது எல்லாமே டோட்டலாக. இது பாருங்க கலர்ஸ்லாம் பாருங்க, ஒவ்வொரு கலரும் செம்ம யூனிக்காக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸு. வேணுங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க. இந்த இது ஒன்று இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குதுமா. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுதான் பாடி, எங்கே புட்டாஸ் வருதோ அதுதான் பாடி. இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துச்சுன்னா இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வரும். பார்டர்லெஸ் குவாலிட்டி இது. இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். எல்லா கலரும் உங்களுக்கு நான் போட்டு விட்டுறேன். எல்லாமே சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கலரில் சான்ஸ்லெஸ்மா. இது எல்லாமே வித்தியாசமான கலரு. சிறுமுகை சாஃப்ட் சில்க் வந்து குறைஞ்சது வந்து 750 வரையும் இன்ன வரையும் பஜாரில் விற்றுட்டு இருக்காங்க இந்த ஐட்டம் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது, செம்ம அழகாக இருக்கும். இதில் நேவி ப்ளூ வித்து மயில் இருந்துச்சுல, அது ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கு இருக்கு இருக்கு. இது பாருங்கள் அழகான கலரு, நேவி ப்ளூ வித்து ஒரு மயில் கழுத்து கலரு. இது சூப்பராக இருக்கும் கலரு. எல்லாமே அழகான கலருமா. இன்றைக்கி இதில் பார்க்கக்கூடிய கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அழகான கலரு, டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா காம்பினேஷன் ஃபஸ்ட் கிளாஸ் காம்பினேஷன். இது பாருங்கள் அழகான ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நீ அடுத்தது இது போக வந்து ஆர்னி சில்க் ஒன்று இருக்குது, அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்தாங்க பாருங்க, எந்த கலர் வேணுமோ அந்த கலர் புக் பண்ணிக்கலாம். வெறும் 395 ரூபா ஆச்சரியமான விலையில கொடுத்துட்ருக்கோம். மெயினாக வந்து இந்த மேரேஜ் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு அதுக்கு இதுக்கு மெயினாக வேணும், அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோவை போடுறோம். இது பாருங்க அதே 395 ஆல் செல்ஃப் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம க்யூட்டான சாரி. இதான் பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்துடும். இது 395 இந்த ரேஞ்ச் தான் வரும். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த எப்படி இருக்கு பாருங்க, இது பாடி, இது பல்லு, இதே மாதிரி கிராண்டாக ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்க பாருங்க வெறும் 395 ரூபா. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கலர் காம்பினேஷன் இது. சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். எல்லாமே கிராண்ட் ஜரியில் ஆல் செல்ஃப் டிசைன் இது. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பாடி, இது வந்து முந்தானி. எல்லாமே நல்லா இருக்குமா, எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். வெறும் 395 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இங்கே பாருங்க, இது ஒரு கலர். எல்லாமே ஃபேன்சி டிசைனு. மெயினாக வந்து இந்த மேரேஜுக்கு வெட்டிங்க்கு கிஃப்ட் கொடுக்குற சாரி தான் இப்போ நம்ம போட்டுட்ருக்கேன். மிஸ் பண்ணிடவே வேண்டாம். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்ட் சாரி தான் போட்டுட்ருக்கு இன்றைக்கி ஃபுல்லாமே. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பெப்சி ப்ளூவில் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் இது. நீங்கள் ஒரு 600 700க்கு அந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேண்டாம், அந்த அமௌண்ட் போட வேண்டிய அவசியமே இல்லை. அழகாக இந்த மாதிரி சாரி அழகாக நீங்கள் கிஃப்ட் எடுத்து கொடுத்துடலாம். எல்லாத்துக்குமே கிராண்டாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. ஸோ ஓகே, கலெக்ஷன்ஸ் நீங்கள் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ். இது பாருங்கள், ஆரணி சில்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதில் வந்து என்கிட்ட வந்து இப்போ வந்து ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. யாருக்காவது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. வெறும் 395 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். சூப்பரான ஒரு கலரு, செமையாக இருக்கும் டிசைனு. நாங்கள் அது கூட சேர்த்து ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அதான் முந்தானி, பல்லு, ப்ளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் இங்கே இருக்கு பாருங்கள், ஒரு அழகான ப்ளவுஸு. இது ஃபுல்லாமே ஒரு அருமையான ஒரு கலர், எல்லோ கலர் காம்பினேஷன் இது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 போட்டு தரேன். ஒரு பீஸ் இருக்கிற அவைலபிள் இருக்கிறனால இந்த ஆஃபர் வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான், ஃப்ரைடே மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. வெறும் 395 ரூபா போட்டு தரேன். சூப்பரான ஒரு கலரு, எல்லோ கலரில் பார்டர் இருக்கும். ஓகே.